எல்லாமே பிரபஞ்சந்தான்னு தெரிஞ்ச அப்புறம் நம்ம கடக்கிற ஒவ்வொரு சூழ்நிலையும் நமக்கு பிரபஞ்சம் தான் கொடுத்தது, நம்ம சந்தோஷமாக இருக்கலாமா சார்? அந்த சூழ்நிலை நமக்கு பிடிக்காமல் இருந்தாலும். பிடிச்சது பிடிக்காததுங்கிறது எல்லாமே நாம் உருவாக்கின விஷயம் தானே சார். இப்போது ஒருத்தருக்கு பிடிச்ச விஷயம் இன்னொருத்தருக்கு பிடிக்காது, ஒருத்தருக்கு சரின்னு தோன்ற விஷயம் இன்னொருத்தருக்கு சரின்னு தோணாது. பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சூழ்நிலைகள் தான், எல்லாமே விஷயங்கள் தான். ஒன்று வேணும்னு நம்ம கேட்டதுக்கப்புறம் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயங்களுக்கு தொடர்ந்து என்ன மாதிரி சூழ்நிலைகள் வேணுமோ அந்த மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்கி நம்மளை அங்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு அதோடது. ஆனால் இதில் என்ன சிக்கல், நம்ம எங்கே தடுமாறுறோம் அப்படின்னா, பிரபஞ்சம் நம்மளை அந்த பாதையில் கூட்டிகிட்டு போகும்போது எல்லாமே எவ்ரி திங் வந்து நாம் நினச்ச மாதிரி மட்டும், நமக்கு பிடிச்ச மாதிரி மட்டும்தான் இருக்கணும்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் பிரபஞ்சம் அப்படி செயல் செய்யாது. உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் செய்யணும் அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக எங்கேயுமே போக மாட்டீங்க. ஏன்னா நமக்கு பிடிச்சது என்னவா இருக்கும், எதுவுமே செய்யாமல் இருக்கணும்னு தோணும். இல்லைன்னா இந்த விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் ஒரு பாதைக்கு அது வேணும்னா நம்ம செஞ்சு தானே ஆகணும். அப்போ அந்த இடத்துல எனக்கு இது பிடிக்காது, இது எனக்கு செய்ய விருப்பம் இல்லை, இது எனக்கு எதிர்மறையை உருவாக்குது அப்படின்னா இது பிரபஞ்சத்தோட பிரச்சனை இல்லை, நாம் அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறோங்கிறதுல இருக்கிற பிரச்சனை. அப்போது பிரபஞ்சம்தான் அந்த சூழ்நிலையை உருவாக்குது. எதுக்குன்னா நீங்கள் எங்கே ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. அப்போ அதை நீங்கள் நம்பி செயல்பட்டு நீங்கள் அந்த விஷயத்தை அடையணும். அதுக்கு நீங்கள் தாராளமாக அந்த விஷயத்தை முன்னெடுத்து போகணும். இதில் நம்ம பிடிச்சது பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை ஒதுக்க ஆரம்பித்தோன்னா அங்கே தான் தாமதங்கள் அதிகமாகுது. பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்கள் கேட்டதை கொடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம ஒவ்வொரு நேரமும் இந்த சூழ்நிலை சரியில்லை, எனக்கு இவங்க இப்படி பேசுகிறது பிடிக்கலை, இந்த விஷயங்கள் சரியில்லை அப்படின்னு நாம் வெறுக்கிற எல்லா விஷயங்களையும் கவனம் செலுத்த ஆரம்பித்தோன்னா பாவம் பிரபஞ்சம் ரொம்ப போராடி கடைசியில் நீ எப்போ மனசை விட்டு வெளியே விடுறியோ அப்போ நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அது பேசாமல் இருந்துடும். இதுதான் நமக்கு பெரும்பாலும் நடக்குது. பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஒரு விஷயம் கேட்டு நமக்கு கிடைக்காம போகிறதுக்கு ரீசனே இதுதான் மேக்சிமம். இது நடக்க ஆரம்பித்தோடனே நமக்கு பிரபஞ்சத்து மேலேயே சந்தேகம் வந்துடும். நாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த விஷயங்களை நோக்கி போக ஆரம்பிச்சிருவோம். அதுதான் பிரச்சனை. ஸோ என்ன வேணும்னு கேட்டோமோ அதுக்கு என்ன நடந்தாலும் சரி துணிஞ்சு போகணும் அப்படிங்கிற விஷயம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக எல்லாமே சக்ஸஸ் தான். இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எல்லாமே பிரபஞ்சத்தோட படைப்பு தான்.
இந்த பார்வை ரொம்ப முக்கியம். சரி, தப்பு, பிடிச்சது, பிடிக்காது எல்லாமே பிரபஞ்சத்தோட படைப்பு தான். வேறு எதுவுமே இங்கே அது இல்லாமல், அதோட படைப்பு இல்லாமல் இங்கே எதுவுமே கிடையாது. நேர்மறையாக இருந்தாலும் சரி, எதிர்மறையாக இருந்தாலும் சரி, எல்லாமே பிரபஞ்சத்தோடைய படைப்பு தான். அப்போ அதை எப்படி நம்ம ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத நாம் பார்த்துக்கணும். நமக்கு என்ன வேணுமோ அதில் மட்டும் கவனம் செலுத்தி நம்ம அந்த பாதையை தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுவே சிறப்பானதாக இருக்கும். நன்றி.